Welcome to my Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அருமையான உருளைக்கிழங்கு பஜ்ஜி தாங்க பண்ணி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ஒரு கப்பு மாவு, கடலை மாவு இருந்தால் போதுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இதில் இப்படி சாஸில் வந்து டிப் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் உருளைக்கிழங்கு இப்படி சீவி வச்சுருக்கேன். நான் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி பெரிய கிழங்கா இப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜினாவே குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ 300 கிராமு நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவில் வந்து ஒரு அரை டீஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள் நிறையா சேர்த்தக்கூடாது. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கணும். சில பேர் வந்து உருளைக்கிழங்குனாவே சாப்பிட மாட்டாங்க, பயந்துக்கிட்டு கேஸ் ஆயிரும்ன்ட்டு. அதனால் பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் தூவி விட்டுக்காங்க இதுலேயே. இது நல்லா இப்படி கலந்து விட்டுக்காங்க. இப்படி மிளகாத்தூள் சால்ட்டு எல்லாமே சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்படி நல்லா கலந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இப்படி கலந்துக்கணும். சோடாப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருங்க. கொஞ்சம் குளிராக இருந்துச்சுன்னா நம்ம சோடாப்பு சேர்த்துனோம்னா தான் அது நல்லா வரும். பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும். சோடாப்பும் சேர்த்தி வச்சு, சோடாப்பு, உப்பு, மிளகாத்தூள், பெருங்காய பவுட்ரு. பெருங்காயத்தூள் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கணும் இப்படி. அப்போ தான் பஜ்ஜி நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இப்படி இந்த மாதிரி கரைச்சி வச்சிடணும். ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த ஸ்டேஜில் இப்படி இருக்கணும், இந்த ஷேப்பில். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இது சரி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இது பஜ்ஜி போடுற அளவுக்கு பதமாக இருக்குது மாவு. இப்போ வந்து நம்ம இது ஒரு பக்கம் மூடி வச்சிடணும். இது வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வச்சுட்டோம். இது வந்து ஒரு 20 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் ஓரமாக அப்படியே இருக்கட்டும். மீதி வந்து நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் ரெடியாக சீவல் போட்டு நம்ம வச்சுருக்குறோம் பஜ்ஜி பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம கடாய் வச்சு எண்ணெய் சூடு ஏற்றிக்குவோம். மாவு கரைச்சி வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூட வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி எண்ணெய் வந்து ஒரு 5 நிமிஷம் சூடேறட்டும். எண்ணெய் வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சூடாயிடுச்சு. நீங்கள் இப்படி வச்சு பார்த்தாவே தெரியும் கையில் அனல் அடிக்கிறது. இந்த உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுறாதீங்க. ஆனால் கொஞ்சம் செவந்த மாதிரி தான் இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டிங்கனாக்கா நிறைய எண்ணெய் இழுத்துரும். அதனால தான் இதை வந்து நான் தண்ணிக்குள்ளே சேர்க்காம அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவில் ஒவ்வொன்றா டிப் பண்ணி நம்ம இதில் போட்டுருவோம், கடாயில் போட்டுருவோம். இந்த மாதிரி டிப் பண்ணி இப்படி சேர்த்துருங்க. மாவு நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அடுப்பு நல்லா கொஞ்சம் கம்மி ஸ்டேமில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வர வரைக்கும். உருளைக்கிழங்கு உள்ளார நல்லா வேகணும் இல்லையா, அதனால் இன்னொரு ஒன்று போட்டுடலாம். அதுக்கு நல்லா இடைவெளி இருக்கணும் குக் ஆகிறதுக்கு, நல்லா வெந்து வர்றதுக்கு.
6 பீஸ் போட்டுட்டோம். இப்போ 7 பீஸ் போட்டுருக்குறோம். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக புரட்டி போட்டுக்கோங்க. அடுப்புக்கிட்ட நின்று வேலை செய்யும்போது பார்த்து பத்திரமா இந்த மாதிரி புரட்டி போட்டுக்கோங்க, எண்ணெய் தெறிக்காமல். உள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகணும். பஜ்ஜி எடுக்கிறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு பேப்பரோ நீங்கள் இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நீங்கள் எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி 3-4 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பஜ்ஜி வந்து குக் ஆகிறதுக்கு 3-4 நிமிஷம் இப்படி வந்து நல்லா புரட்டி புரட்டி விடணும். இப்போ நல்லா ப்ரௌனஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடிச்சு விட்டு இப்படி எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி வடிச்சதுக்கு அப்புறம் போடுங்க. 20 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி ஊற விட்டிங்கன்னா பஜ்ஜி பாருங்கள் நல்லா உப்பி வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். 20 நிமிஷம் விட்டிங்கன்னா. மழை காலம்னா நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து கூட நீங்கள் மாவு கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பஜ்ஜி போடலாம். இதேமாரி மீதமுள்ள உருளைக்கிழங்க நம்ம இதிலே போட்டுருவோம். ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே இதையும் நம்ம மீதி இருக்கிறத இதேமாரி டிப் பண்ணி இப்படி போட்டுடலாம். செகண்ட் வாட்டியும் நம்ம நல்லா இந்த மாதிரி போட்டுட்டோம். இதுவும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி சின்ன சின்னதாக போட்டாலும் கூட பாருங்கள் நல்லா உப்பி வருது பஜ்ஜி. ப்ரௌன் ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து நம்ம இந்த டேஜில் நம்ம எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி நல்லா வடிச்சிருங்க. டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க, எண்ணெயெல்லாம் இழுத்துரும். ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு அவசரமாக வந்துட்டாலும் நம்ம வீட்டில் வாழைக்காய் இல்லைனாலும் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணிடலாம். குழந்தைங்களும் நிறையா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிறலாம். அந்த மாதிரி எண்ணெய் நல்லா வடிகட்டிடணும்.
நல்லா சூடாக இருக்குங்க பஜ்ஜி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இன்னும் நம்ம வேணும்னா நம்ம வந்து தேவையான அளவுக்கு சுட சுட சூடாக போட்டுக்கிடலாம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இந்த தக்காளி சோஸோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.